வணக்கம். தினம் இரண்டு திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் 4 திருக்குறள் பார்த்துட்டோம். இப்போ 5ம் 6வது திருக்குறள் பார்க்கலாம். அன்புடைமைங்கிற டாபிக் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இந்த அன்புடைமை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6th standard old Tamil புக்கில் இருக்குது. சரியா? டேம் 1ல் ஓல்டு தமிழ் புக்கில் டேம் 1ல் வந்து இருக்குது. நீங்கள் நோட் பண்ணி படிங்க. சரி, நம்ம இப்போ பார்க்கலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்போடு பொருந்திய வழக்கு. அன்போடு பொருந்திய வழக்கு. அந்த வழக்குங்கிறதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நெறி. வாழ்க்கை நெறி தான் இதோட அர்த்தம். சரியா? ஸோ அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். உலகத்தில் தான் என்ன கொடுத்துருக்காங்க? வையகம். வையகம்னா என்ன அர்த்தம்? நமக்கு மீனிங் வந்து உலகம். என்பனா என்பார்கள். சரியா? இன்புற்றுனா என்னது? மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சரியா? ஸோ நெக்ஸ்ட் 6th one பார்க்கலாம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கு அஃதே துணை. அதாவது பார்க்கலாம், அன்பு அறத்தை மட்டும் சார்ந்து இருக்கும் அப்படின்னு நினைச்சா அவங்க வந்து அறியார். ஓகேவா? ஸோ வீரம், மரம்னா என்ன அர்த்தம்னா வீரம். வீரத்திற்கும் அன்புதான் துணை. சரியா? இதுதான் இதோட மீனிங். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, மரம் வீரம். ஓகேவா? கருணை வீரம் இரண்டிற்கும் அன்புதான் அடிப்படை என்பது பொருள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது நம்மளோட Telegram link டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து நோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் உங்களுக்கு வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், நமக்கு நாளைக்கு வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து ஒரு ஃபார்முலா எடுத்து படிச்சுக்குவோம். ஸோ ஃபார்முலா கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நாளையிலேருந்து உங்களுக்கு 6 6 வீடியோஸ் ரெகுலராக வர ஆரம்பிக்கும். சரியா? அதே மாதிரி நாளைக்கு காலையிலேக்குள்ளே உங்களுக்கு வந்து டாபிக் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த யூனிட்ல கவர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். சரியா? ஓகே, நல்லா படிங்க, சீரியஸாக படிங்க. ஓகேவா? Thank you.